நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்கா. வரலாறு, பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க, படிச்சிருக்கிறீங்க.
இந்த மூர்த்தி என்பவர் திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாகவும் அமைச்சராகவும் இருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் கொள்கை சாதி ஒழிப்பு என்பதுதான். ஆனால் அமைச்சர் மூர்த்தி தன்னுடைய சாதியை தொடர்ந்து புகழ்பாடி வருகிறார். இதுதான் திராவிட கட்சியின் கொள்கையா? திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் கொள்கை தலைவர் பெரியாரின் கொள்கை இதுதானா என்ற சந்தேகம் வருகிறது. பெரியார் பெயரை சொல்லிக்கொண்டு தன்னுடைய சாதிக்கு புகழ்பாடி கொண்டிருக்கும் அமைச்சர் மூர்த்தி மீது திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? ஐயாயிரம் பேர் இருந்தார்கள் என்று பொய்யான தகவல்களை கூறுவது மற்றும் ஆண்ட பரம்பரை என்று சொல்லுவது எதை குறிக்கிறது? விஜயநகர நாயக்க மன்னர்களுக்கு உதவி செய்து பாண்டியருக்கு துரோகம் செய்து பாண்டியர்களை வீழ்த்திவிட்டு விஜயநகர அரசிடம் ஐந்து கிராமங்கள் அல்லது பத்து கிராமங்கள் இப்படி குறுநில பாளையத்தை உருவாக்கி விஜயநகர அரசு கொடுத்த குறுநிலத்தை வாங்கி கொண்டு அந்த குறுநிலத்தில் இருந்த பத்து கிராமங்கள் இருந்த அனைத்து சாதி மக்களிடமும் வரி வசூல் செய்து விஜயநகர அரசிடம் கொடுத்து அவர்களுக்கு விசுவாசமாக இருந்தது. இதுதான் ஆண்ட பரம்பரை வரலாறு. அமைச்சர் மூர்த்தி அவர்களை ஜல்லிக்கட்டு போட்டியில் பாரம்பரியமாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பில் முதல் காளை விடுவது வரலாறு நிகழ்வாக இருந்தது. அதை அளித்தீர்கள். தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரில் காளை வருவது சாதி சார்ந்தது என்று தடை செய்த மூர்த்தி இப்போது ஆண்ட பரம்பரை என்று சொல்லும் போது சாதி இல்லையா? தேவேந்திர குல வேளாளர் மக்களை சந்தித்து பாருங்கள். பாலமேடு ஜல்லிக்கட்டு வரலாறை மூர்த்தியால் இழந்துள்ளோம். அதே போல் வரலாற்றை மட்டுமல்ல, வாழ்வியலும் பறிக்கப்படுகிறது. சின்ன உடைப்பு கிராம மக்கள் நிலங்களை பாதுகாக்க போராடுகிறார்கள். அவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஏன் மதுரையில் தேவேந்திர குல வேளாளர் மக்களின் ஓட்டு மட்டும் வேண்டும்? ஆண்ட பரம்பரை என்று சாதி பெருமை பேசும்போது அது சாதி கிடையாது. சின்ன உடைப்பு கிராம மக்கள் போராட்டத்தை சாதி ரீதியாக பார்ப்பது இதுதான் மூர்த்தி. மதுரையில் மட்டுமில்லை, மூர்த்தி எந்த தொகுதியில் நின்றாலும் தோற்கடிக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் அதிகமாக ஊழல் செய்தவர் அமைச்சர் மூர்த்தி என்று அதிகமாக செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. மேலும் பல உண்மைகள் வெளியே வருகிறது. தொடர்ந்து அமைச்சர் மூர்த்தி மீது வரும் பல புகார்கள் அனைத்தையும் முறையாக விசாரணை செய்ய வேண்டும். இது போன்ற நபர்களின் பதவிகள் பறிக்கப்பட வேண்டும்.